Praise be to God. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா 26:3 இந்த வசனத்தை கவனிங்களேன். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர் என்று பரிசுத்த வேதாகமத்தில் நாம் வாசிக்கிறோம். மோவாபிய ஸ்திரீயாகிய ரூத்தினுடைய வாழ்க்கையை கவனிச்சு பாருங்களேன். தன்னுடைய கணவனாகிய மக்லோனை இழந்தாள், தன்னுடைய மாமாவாகிய எலிமெலேக்கை இழந்தாள், தன்னுடைய மாமி நகோமி, நான் மறுபடியும் பெத்லகேம் தேசத்துக்கே போகிறேன், நீங்க மறுபடியும் உங்க தகப்பன் வீட்டுக்கு போங்க என்று சொன்னபோது ஒருபால் முத்தமிட்டு பிரிந்தாள். ஆனால் ரூத்தோ விடாமல் பற்றி கொண்டாள். ரூத் மன உறுதியாய் இருக்கிறதை நகோமி கண்டாள் என்று ரூத் 1:18 வாசிக்கிறோம்ல. ரூத் அந்த இடத்தில் எடுத்த 6 தீர்மானங்களை கவனிங்களேன். நீர் போகும் இடத்துக்கு நானும் வருவேன், நீர் தங்கும் இடத்தில் நானும் தங்குவேன், உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன், நீங்க மரணம் அடையும் இடத்தில் நானும் மரணம் அடைந்து அங்கேயே அடக்கம் பண்ணப்படுவேன், மரணமே அல்லாமல் வேறொன்றும் உம்மை விட்டு பிரிக்காது என்று ரூத் தீர்மானம் எடுத்தாள். மோவாபிய ஸ்திரீயாகிய ரூத் தேவனை பற்றி அதிகம் அறிய வாய்ப்பில்லை. ஆனால் தேவனை பற்றிய கொஞ்சம் புரிதல் இருந்த போதிலும் தேவனை உறுதியாக பற்றி கொண்டது நிமித்தம் பிற்காலத்தில் எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டால் நாம் வேதத்தில் வாசிக்கிறோம்ல. சங்கீதக்காரன் சொல்றாரு, சங்கீதம் 36:7, தேவனே உம்முடைய கிருபை எவ்வளவு அருமையானது, அதனால் மனுபுத்திரர் உம்முடைய செட்டைகளின் நிழலில் வந்தடைகிறார்கள் என்று சொல்றாருல்ல. இதே வார்த்தையை போவாஸ் ரூத்தை பார்த்து சொல்கிறார், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் செட்டைகளின் கீழ் அடைக்கலமாக வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்று சொல்றார்ல. நாமும் தேவனை உறுதியாக பற்றி கொள்வோம். தேவன் நம்மை ஆசீர்வதித்து நம்மை கனப்படுத்துவார். என்னுடைய வாயின் வார்த்தை, என்னுடைய இருதயத்தின் தியானங்கள் கர்த்தருடைய பார்வைக்கு முன்பாக பிரீதியாக இருக்கட்டும். கர்த்தருக்கு சித்தமான இன்னொரு வீடியோ பதிவில் நாம் சந்திப்போம். God bless you all. Thank you so much.